என் பேர் ராஜ்கமல். நான் இங்கே சென்னை பல்கலைக்கழகத்தில் எம்ஏ ஜேர்னலிசம் படிச்சிருக்கேன். படிப்பு படித்து முடித்த உடனே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கோபி நாயனார்கிட்ட உதவி இயக்குனராக ஜாயின் பண்ணிட்டேன். அவர் அறம் படம் பண்ணிட்டு ரெண்டாவது கருப்பர் நகரம்ன்ற ஒரு ப்ராஜெக்டை ஜெய் ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிக்கிற திரைப்படத்தில் உதவி இயக்குனராக நான் பணிபுரிஞ்சேன். கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகள் வந்து அந்த படம் வந்து படப்பிடிப்பு வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. ஷூட்டிங் போவோம், தள்ளி வச்சிருவார், ஷூட்டிங் போவோம், தள்ளி வச்சிருவார். இது போய்கிட்டே இருந்தது. இடையில வந்து அறம் படத்தில் ஒர்க் பண்ண சில உதவி இயக்குநர்களுக்கு சம்பள பிரச்சனைலாம் இதன் இடையில வந்து வந்துட்டு போகும். அப்போ எனக்கும் சம்பளம் தொடர்ச்சியாக தரல, என் கூட சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த நாலு பேருக்குமே சம்பளம் தரல. அப்போது சம்பளம் பிரச்சனைன்றது வந்து இந்த மூன்று ஆண்டுகளாகவே தொடர்ச்சியாக இருக்கும். அப்போ அடிக்கடிக்கு வந்து ஒரு ஆசை வார்த்தைகளை காட்டுவார், போலியான வார்த்தைகளை. இருப்பா, நான் வந்து உங்கள் கல்யாணத்துக்கு ஏதாவது செய்கிறேன், பெருசாக செய்கிறேன், அப்படி இல்லைன்னா இந்த படத்தில் ஒரு கேரக்டர் எடுத்து நடி அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒரு போலியான ஆசை வார்த்தைகளை காட்டுவார். தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஏமாற்றப்பட்டுக்கிட்டே வந்தோம். இதன் இடையில என்னுடைய கல்யாணம் வந்து பெரியார் திடலில் திராவிட தோழர்கள் தலைமையிலையும் கம்யூனிஸ்ட் தோழர்கள் தலைமையிலையும் வந்து நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல பெரியாருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து நடந்துச்சு. சாதி மறுத்து தான் திருமணம் பண்ணோம். அந்த திருமணத்தை தலைமை தாங்கி நடத்துகிறேன், நான் பார்த்துக்கிறேன், எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன கோபி நாயனார் அந்த திருமணத்துக்கே வரலை. அதுக்கப்புறம் குடும்பம் எல்லாம் வெக்ஸ் ஆகி சம்பளமும் தரல, கல்யாணத்துக்கு வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கல்யாணத்தையுமே கை கழுவி விட்டுட்டாரு. இனிமேல் வந்து அவர் கூட போக வேணாம்னு முடிவு எடுத்துட்டு போகாமல் இருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில் வந்து சேர்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அந் அவர் அன்னைக்கு வந்து அவர் தான் அந்த கட்சியுடைய மாவட்ட செயலாளராக இருக்கார், கோபி நாயனார் என்பவர். அவர்கிட்ட நாங்கள் எங்கள் பழவேற்காடு பகுதியை சேர்ந்த இளைஞர்கள்லாம் போய் சந்தித்து பேசுகிறோம். கட்சியை பற்றியும் அந்த தலைவரை பற்றியும் ரொம்ப தரைக்குறைவாக அசிங்க அசிங்கமாக எங்ககிட்ட பேசுகிறாரு. ஏன் நாங்கள் மனசு உடஞ்சிக்கிட்டு வெளில வரோம். ஏன்னா இவர் இவரே மாவட்ட செயலாளரே கட்சியை பற்றி இப்படி பேசும்போது நம்ம எப்படி சேர்றதுன்ற சூழ்நிலையில். அதுக்கப்புறம் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில செயலாளர் ரஹ்மான் பாய் வழியாக வந்து நாங்கள் தலைவரை சந்தித்து ஒரு நூறு இளைஞர்கள் வந்து கட்சியில் போயிட்டு இணையிறோம். அது இணைஞ்சதுலேருந்து என்னை மீறி எப்படி நீங்கள் சேருவீங்க, நாங்கள் உங்களை வந்து பார்க்குறோம், அசிங்க அசிங்கமாக பேசுகிறீங்க, தலைவரை பற்றி பேசுகிறீங்க, கட்சியை பற்றி பேசுகிறீங்க. சில ஆடியோக்கள்லாம் வலைதளங்களில் வெளியே வந்து ரிலீஸ் ஆச்சு, கட்சியை பற்றி அவர் தவறாக பேசுனதெல்லாம். இப்படிலாம் பேசுகிறீங்க. நான் அதுக்கப்புறம் எப்படி சார் உங்களை வச்சு நாங்கள் வந்து உள்ளே மூவ் பண்ணுறது? நான் த எனக்கு பிடிச்ச கொள்கை, எனக்கு பிடிச்ச தலைவரை நாங்கள் போய் சேர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போய் சேர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அப்டேட் இன்ன வரைக்குமே தொடர் பிரச்சனை. எங்கெல்லாம் அவர் என்னை பார்க்குறாரோ, தனியாக இருந்தால் எதுவும் பண்ண மாட்டார். உடனே ஃபோன் பண்ணி நாலு பேர் வர வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து சண்டையை வலிக்கிறது, அடிக்கிறது, தாக்குறது, அப்படிதான் பல கேஸ் வந்து நாங்கள் புகார்களை வந்து ஹெச்ஐ ஸ்டேஷனில் வந்து ஒரு புகாரை கொடுத்துருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம். அதுக்கப்புறம் அடுத்த புகார் வந்து பொன்னேரி திருப்பாலைவனம் ஸ்டேஷன்லேயும் பொன்னேரி ஸ்டேஷன்லேயும் ஊத்துக்கோட்டை ஸ்டேஷன்லையும் இப்படி வந்து தொடர்ச்சியாக என் மேலே அபாண்டமான புகார்களை அள்ளி அள்ளி வீசுறது, நான் ஓடிக்கிட்டே இருக்கிறது. இதன் இடையில நான் வந்து ஒரு டாட்கோ லோனுக்காக அப்ளை பண்ணி எங்கள் ஊரில் ஒரு லோன் அப்ளை பண்ணியிருந்தேன். அந்த லோனை வேற ஒருத்தர் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு ஃபோர்ஜரி பண்ணி போயிட்டார். அதை நான் ஸ்மெல் பண்ணிட்டு போகும்போது எங்கள் ஊரில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு மூணு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வந்திருக்கு. கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபா. அந்த நாலு கோடி ரூபாவும் டாட்கோ ஊழல் வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. இதை வெளியே கொண்டு வரும்போது சமாதான கூட்டம் நடக்கிற இடத்துல ஏசி தலைமையில் ஒரு கூட்டம் நடக்குது, விசாரணை நடக்குது. அந்த இடத்துல கோபி நாயனார் வகையறாக்கள், அதாவது பத்தாம் தேதி என்னை யாரெல்லாம் தாக்கினார்களோ அவங்க தான் வராங்க. அவங்களாம் வந்து நீங்கள் ஏங்க தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் தலையிடுறீங்கன்னு கேட்கும்போது நான் சும்மா வந்தேன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்கி கோபி நாயனாருடைய ஐடியாலஜியால் என் வீடு, எங்கள் அப்பாவுடைய வீடு, ஜன்னல், கதவு எல்லாமே உடைச்சிட்டு மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவுடைய நாற்பது வருஷம் உழைப்பு மீன் பிடிக்கிற போட்டு வாங்குறது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் வாங்கணும். அவர் சின்ன பதினஞ்சு வயசுலேருந்தே மீன் பிடிக்கிறதுக்கு உழைச்சி உழைச்சி போட்டு வாங்க முடியாமல் வாடகை வாடகை போட்டுனா நாங்கள் வலைக்கு போயிட்டு வந்தோம்னா ஐநூறுரூவா கொடுத்துட்டா கொடுத்துருவாங்க. வலைக்கு போயிட்டு நாங்கள் மீனை விற்றுட்டு அந்த காசு வந்து ஐநூறுரூவா கொடுப்போம். இப்படி தான் காலங்காலமாக நாங்கள் போட் இல்லாமல் நாங்கள் தொழில் செஞ்சுட்டு வந்தோம். ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் ஒரு போட்டை வாங்கினோம். அந்த போட்டையும் அடித்து நொறுக்கி நாசம் பண்ணி எங்கள் வீட்டை, அதாவது வாழ வழி இல்லாமல் நிர்கதியாக கிட்டத்தட்ட என் சொந்த வீட்டில் கால் வைக்கிறதுக்கு பதினஞ்சு மாதம் சார். பதினைந்து மாதங்களாக எங்கள் குடும்பமே எங்கே தங்குறது, எங்கே போகிறது, எந்த ஆதரவும் இல்லாமல் அப்புறம் ஒரு மீஞ்சூரில் ஒரு இடத்துல வீடு வாடகை எடுத்து, ரெண்டு வீடு இருக்குது சொந்தமாக, கடைசியில் மீஞ்சூரில் ஒரு வீடை வாடகை எடுத்து நின்று இவ்வளோ பெரிய டிஸ்கிரிமினேஷன் வேற ஒரு சமூகத்திலிருந்து எங்களுக்கு நடக்கலை. சொந்த சமூகமான கோபி நாயனார் சம்பளம் கேட்டன்ற ஒரு காரணத்துக்காக, விடுதலை சிறுத்தை கட்சியில் சேர்ந்தன்ற ஒரு காரணத்துக்காக இப்படி ஒரு பெரிய டிஸ்கிரிமினேஷன் ஆக்டிவிட்டியில் வந்து ஈடுபட்டார். இது இது வந்து இதோடைய எல்லா விஷயங்களையும் தலைமைக்கும் நாங்கள் கொண்டு சேர்த்துருக்குறோம். இதன் இடையில வந்து என்னை தாக்கப்பட்ட மே மாதம் எட்டாம் தேதி நான் தாக்கப்படுறேன், இருபத்தி நாலு வருடம். அன்னைக்கு என்னடான்னா ஒரு ஒரு பொண்ணுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு நாங்கள் அப்யூஸ் பண்ண மாதிரி ஒரு போலி கம்ப்ளைண்ட்டை கிரியேட் பண்ணி, அதுவும் இந்த கோபி நாயனார் வகை வகையறாக்கள் அவங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய விவசாய வழக்கறிஞர் பிரிவில் இருக்காங்க, ரெண்டு வழக்கறிஞரும். அவங்க வந்து என் மீதே, சொந்த சமூகத்தின் மீதே, விசிகா தொண்டன் மீதே ஒரு புகாரை கொடுக்குறாங்க. என்னையும் தம்பியும் புழல் சிறையில் அடிச்சிட்டாங்க. நாங்கள் சிறைக்கு போயிட்டு மறுபடியும் வெளியில் வரோம். மீண்டும் அப்பையும் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல சார். சிறைக்கு போயாச்சு. இது வரைக்குமே என் மீது எந்த குற்ற குற்ற பின்னணியும் கிடையாது. சிறைக்கு போயாச்சு, என் வீடை உடைச்சாச்சு, என்னுடைய வாகனங்களை உடைச்சாச்சு, எங்கள் அப்பாவுடைய போட்டை உடைச்சாச்சு, நடுத்தெருவில் வந்தாச்சு. மீண்டும் கொலை கூட பண்ணிடலாம் சார், அது ரொம்ப ஈஸி, என்னை கொன்னுடலாம். ஆனால் இவ்வளோ கொலையாக கொன்னுட்டு இப்பயும் திருந்தாமல் எங்களை வாழ வழி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து கமிஷனர், ஆவடி கமிஷனர் நேரில் பார்த்து ஒரு சமாதான கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. சமாதானப்படுத்தி விடுங்க, இதுக்கு மேலே நாங்கள் நடு ரோட்டில் சுற்றி நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ம ஒரு புகார் மனு அளித்து கொடுக்குறாங்க.
அதுக்கு வந்து ஒரு அழைப்பாணை வந்து அங்கே ஆவடி கமிஷனர் ஆஃபீஸ்லேயே கொடுக்கப்படுது. ஒன்பதாம் தேதி வந்து ஏசி தலைமையில் உங்களுக்கு விசாரணை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்படுது. சரின்ட்டு ஒன்பதாம் தேதி போனால் அன்னைக்கு கோபி நாயனார் வரல. என்னடானா அவர் ஆள் செட் பண்ணிட்டு வரதா பிளான். மறாத நாள் பத்தாம் தேதி ஆள் செட் பண்ணிக்கிட்டு ஒரு ஐம்பது பேரை செட் பண்ணிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வராரு. ஸ்டேஷனுக்கு வந்தால் யாரெல்லாம் வராங்கன்னா, எங்கள் ஊரில் பத்தாண்டுகளாக ரேஷன் பொருட்களை ஆந்திராவுக்கு கடத்திட்டு வந்த கடத்தல் மன்னன் சீனிவாசன், அவர் தலைமையிலான ஏழு குழு. நான் தாட்கோ ஊழலை முறைகேடு நடந்ததை அம்பலப்படுத்தினால அதில் ஒரு ஏழு பேர் மேலே ஒன்பது பேர் மேலே எஃப்ஐஆர் இருந்தது. அந்த ஒன்பது பேர் மேற்கொண்டு இந்த கும்மிடிப்பூண்டி பகுதியில் வந்து சந்தனக்கட்டம் க கடத்துறவன், செம்மரக்காடு இருக்காங்க மாத்திரப்பாக்கம் ஏரியாலலாம், செ செம்மரக்காடு ஆந்திராவுக்கு கடத்துறவன், மணல் கொள்ளை அடிக்கிறவன், குவாரி இது பண்ணுறவன், இவனுங்க எல்லா அக்யூஸ்டுகளும் குற்ற பின்னணி இருக்கிற எல்லா அக்யூஸ்டுகளும் கூட்டுட்டு வர்றாரு. ஐம்பது பேரை கூட்டுட்டு வர்றாரு. அப்போ நாங்கள் ஏசி தலைமையில் நாங்கள் வந்து அந்த விசாரணையை முடிச்சுட்டு கீழே இறங்குறோம். நீ கீழே போ, உனக்கு வந்து ஆப்பு இருக்குடான்னு சொல்கிறாரு கோபி நாயனார். கீழே போகிறோம். என்னை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேர் ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க சார். ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் ஆகிடுச்சு. ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் நான் வந்து டிஸ்சார்ஜ் ஆனேன். ஆகி இந்த புகாரை வந்து வெளியில் எடுத்துகிட்டு போய் மீடியா நண்பர்கள்லாம் சந்தித்து இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரேன். இதையும் நான் தலைமைக்கு கொண்டு போயிருக்கிறேன். தலைமையும் வந்து இது குறித்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதான் நடந்த சம்பவம்.
தலைவர் நீங்க.